Hello, praise the Lord, God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். பிரியமானவர்களே, இயேசு சாமி சொல்லுகிறார், நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். இந்த உலகத்துக்கே ஒளி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிரியமான, நல்லா யோசித்து பாருங்களேன். இந்த உலகத்துக்கே ஒரு வெளிச்சம் அவர்தான். எத்தனையோ லட்சக்கணக்கான மக்களுடைய இருதயத்தினுடைய இருளை மாற்றி, எவ்வளோ பேருடைய வாழ்க்கையில் இருந்த இருளை அகற்றி ஒரு பெரிய வெளிச்சத்தை உண்டாக்கி எவ்வளோ பேருடைய வாழ்க்கையை கர்த்தர் வெளிச்சத்துக்கு கர்த்தர் கொண்டு வந்தார். உலகத்திற்கே அவர் தான் ஒளியாக இருக்கிறார். அவரை யாரெல்லாம் பின்பற்றுறாங்களோ அவங்க ஜீவ ஒளியை அடைவாங்க. இந்த உலகத்தில் நீங்கள் யாரை பின்பற்றி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க? இன்றைக்கி நிறைய பேர் சினிமா நடிகரை பின்பற்றி வாழ்கிறாங்க, நிறைய பேர் சீரியலை பின்பற்றி வாழ்கிறாங்க, சினிமாவை பின்பற்றி வாழ்கிறாங்க, யார் யாரையோ பின்பற்றி ஓடுறான் மனுஷன். எம்எல்ஏங்களை, எம்பிங்களை, மினிஸ்டருங்களை, ரவுடிங்களை இப்படி பின்பற்றி மனிதன் ஓடுகிறான். ஆனால் இயேசு சொன்னார், என்னை பின்பற்றுகிறவன் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான், அவனுடைய இருளான வாழ்க்கை மாறி போகும். ஆகினால் ஆண்டவருடைய பிள்ளைகளை, இதுவரைக்கும் யார் யாரையோ தொடர்ந்து போனீங்களே, இந்த முறை ஒரு தீர்மானம் பண்ணுங்களேன், நான் இயேசுவை பின்பற்ற போகிறேன், அவர்தான் என் வாழ்க்கையில் வெளிச்சத்தின் தேவன், ஒரு வெளிச்சத்தை எனக்கு தருவார் என்று சொல்லி நம்பிக்கையோடு அவரை பின்பற்றி பாருங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குவார். எட்டு பத்து ரெண்டாயிரத்தில் இயேசுவை நான் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்ற ஆரம்பித்தேன். என் வாழ்க்கையில் இருளெல்லாம் ஆண்டவர் மாற்றினார். வழி தெரியாமல் எப்படி வாழ போகிறேன், எப்படி நிற்க போகிறேன், என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு குழம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒளியானவர் எனக்குள்ளே வந்த உடனே என் வாழ்க்கையிலிருந்து இருளெல்லாம் கடந்து போனது. ஒரு பெரிய மகிழ்ச்சி எனக்குள்ளே உண்டாக்கப்பட்டது, பெரிய சந்தோஷம் உண்டாக்கப்பட்டது. இயேசு சாமி என்னை சந்திக்காமல் இருந்திருந்தால், அவர் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ரட்சிப்பை கொடுக்காமல் இருந்திருந்தால், என் வாழ்க்கை இருளாவே ஓடிட்டுருக்கும். வாழ முடியாமல் தற்கொலை பண்ணி செத்துட்ருப்போன்னு நான் நினைக்கிறேன். இருந்திருக்க மாட்டேன். ஆனால் ஆண்டவர் என்னை சந்தித்தார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாய் அவர் வெளிப்பட்டார். ஒன்று உலகத்துக்கு வெளிச்சம், ரெண்டு உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஒரு சுமை தாங்கி இந்த உலகத்தின் பாவத்தையே அவர் சுமந்து தீர்த்தார். பிரியமானவர்களே, அவர்தான் நம்முடைய ராஜா. என் பாவத்தெல்லாம் அவர் சுமந்தார். ஒன்று உனக்கு வெளிச்சமாக இருப்பார், ரெண்டாவது உன் பாவத்தெல்லாம் சுமந்து தீர்த்து தீர்த்துடுவார். ஆல்ரெடி சிலுவையில் தீர்த்துட்டார், சுமந்துட்டார். உன் அக்கிரமங்களுக்காக, உன் மீறுதல்களுக்காக, நம்முடைய பாடுகளுக்காக அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார் என்று வசனம் சொல்லுகிறது. அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், நித்திய பிதா, சமாதான பிரபு. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அந்த தேவனை பின்பற்றி நடங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இருளை கர்த்தர் மாற்றி ஒரு பெரிய வெளிச்சத்துக்குள்ளே கர்த்தர் உங்களை கொண்டு போவார். ஆண்டவர் நிச்சயமாகவே உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் வீட்டுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் ஒரு வெளிச்சமாய் ஆண்டவர் வருவாராக. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த மனமகிழ்ச்சி நாளில் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற இருளை அகற்றி ஒரு பெரிய வெளிச்சத்தை கர்த்தர் நீங்கள் தாங்க. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். ஆண்டவரே, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளை நடவாமல் ஜீவ வெளியை வெளிச்சத்தை காண்பான், ஜீவ ஒளி ஜீவ ஒளியை அடைவான் என்று சொன்னீரே. அது இந்த பிள்ளைகளுக்கு நீர் பாராட்டு. சாந்தா ரபாலா தியாந்தலா. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்தும். உங்கள் நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் நாமத்தை உயர்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.